Welcome to Ezhil Talks. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச சோழர்கள் பற்றி நிறைய வீடியோஸ் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். நீங்களும் நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. சோழர்கள் பற்றி தெரிஞ்சுக்க எங்கெல்லாம் நமக்கு ஆதாரம் கிடைக்கிது? கோவில் கல்வெட்டுகள், ஓவியங்கள், இலக்கியங்கள் மூலமாக தானே. அப்படி ஒரு தேடலின் போது தான் இந்த கோவில் கிடைச்சதுங்க. அப்படி தான் கும்பகோணம் டு தஞ்சாவூர் ரோட்டில் பாபநாசத்துக்கு பக்கத்தில் ஒரு கோவில் பார்த்தோம். ரோடு மேலேயே இருந்ததுனால என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு போனோம். மிகப்பெரிய ஆச்சரியங்கள் காத்துக்கிட்டு இருந்துச்சுங்க. அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகளந்த சோழன்னு அழைக்கப்பட்ட முதலாம் குலோத்துங்க சோழனால் கற்றளியாக கட்டப்பட்ட சூப்பரான கோயில் ஒன்று தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாபநாசம் பக்கத்தில் இருக்கிற திருப்பாலைத்துறை பாலைவனநாதர் கோவில் தாங்க அது. நிறைய ஆச்சரியங்கள் இருக்குன்னு சொன்னேன்ல, என்னன்னு பார்ப்போமா? இந்த கோவிலில் ஒரு முக்கியமான கல்வெட்டு பார்த்தோம். அது இரண்டாம் ராஜராஜன் காலத்தை சேர்ந்தது. அது என்னன்னா, தன்னோட தாத்தா முதலாம் குலோத்துங்க சோழன் பற்றிய கல்வெட்டு. முதலாம் குலோத்துங்க சோழனோட முக்கியமான சாதனைகளில் ஒன்று தான் நில அளவீடுகள் செஞ்சது. அதனால தான் அவருக்கு உலகளந்த சோழன்னு பட்டப்பெயரும் வந்துச்சு. இவர் தான் சுங்கம் தவிர்த்த சோழன்னும் அழைக்கப்பட்டார். இந்த கல்வெட்டு கோவிலோட முதல் பிரகாரத்தில் இன்றைக்கும் நீங்கள் பார்க்க முடியும். மூன்றாம் குலோத்துங்க சோழன் இந்த கோவிலுக்கு நன்கொடை அளித்த கல்வெட்டும் இங்கே இருக்குது. சோழர்கள் கோவிலை கட்டியதும் பின்னாடி வந்த விஜயநகர பேரரசு அந்த கோவிலை விரிவுபடுத்தியதும் பார்த்துட்டே வரோம். அந்த வரிசையில் இந்த கோவிலோட ராஜகோபுரம் தஞ்சை ரகுநாத நாயக்கர் காலத்தில் எடுக்கப்பட்டது.
கோபுர வாசல்ல நுழையும் போதே ரெண்டு பக்கமும் அற்புதமான புராண கதைகளை சொல்லும் சிற்பங்களை பார்க்க முடியும். திருவிளையாடல் புராணம் நான்கு பாகமாக இருக்குது. நரி பரியாக மாறியது, மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்தது, பிட்டுக்கு மண் சுமந்த ஈசன் பிரம்படிப்படுவதுன்னு அழகழகான சிற்பங்களை ரசித்து பார்க்க முடியும். பாண்டிய நாட்டில் மதுரையில் நடந்த திருவிளையாடல் புராணத்துக்கு சிற்ப காட்சிகள் இங்கே சோழ நாட்டில் அமைக்கப்பட்டது ஒரு குறிப்பிடத்தக்க சிறப்பான விஷயம் இல்லை. தனித்தனி சிற்பங்களாக நிறைய கோவிலில் பார்த்துருப்பீங்க. தொடர் சிற்பங்களாக இங்கே இருக்கிறது கூடுதல் சிறப்பு. தமிழ்நாட்டில் ஸ்ரீரங்கம் கோவில், அப்புறம் இந்த கோவில் ரெண்டு இடத்துல மட்டும்தாங்க ரொம்ப பெரிய நெற்களஞ்சியம் பார்க்க முடியும். ராஜகோபுரத்தை ஒட்டிய மிகப்பெரிய நெற்களஞ்சியம் கூம்பு வடிவத்தில் இருக்குது. எண்பத்தி ஆறு அடி உயரம் கொண்ட இதை பதினாறாம் நூற்றாண்டில் மன்னர் ரகுநாத நாயக்கர் கட்டியிருக்கார். மூவாயிரம் Kalam நெல் இதில் சேமித்து வைக்க முடியும். ஒரு Kalam தொண்ணூற்றி ஆறு படின்னா கணக்கு பண்ணி பாருங்களேன். இப்போது இவ்வளோ தொழில்நுட்பம் வளர்ந்தும் நிறைய நெல் மூட்டைகள் மழையில் நனைஞ்சு வீணாக போகிறத பார்க்குறோம். அப்போவே எவ்வளோ அழகாக சேமித்து வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ இதை இந்திய தொல்லியல் துறை பராமரிச்சுட்டு வருது. கோவிலோட முதல் பிரகாரத்தில் தரையில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கல்வெட்டும் இருக்குது. விஜயநகர மன்னராக இருந்த வீர நரசிங்கராய நாயக்க மன்னர் பற்றிய கல்வெட்டு அது. சோழ நாட்டின் ஒரு பகுதியை அரசாண்டவர். சோழ நாட்டில் பல்லவர்களோட அரண்மனை இருந்த இடமான நந்திபுரத்து ஆயிரம் தளிங்கிற ஊர் வடக்க இருந்து வந்த கொள்ளையர்களால் அழிக்கப்பட்டது. அப்புறமா பதினைந்தாம் நூற்றாண்டில் அந்த ஊரினை மீட்டு மறுசீரமைப்பு செஞ்சு வீர நரசிங்கம்பேட்டைன்னு பெயர் மாற்றம் செஞ்சார். ஆயிரத்தளி கோவிலில் இருந்த ஆயிரம் சிவலிங்கங்களை மீட்டு திருவேதிக்குடி, கண்டியூர் இந்த மாதிரியான இடங்களில் வச்சு காத்தவனும் வீர நரசிங்கராயருங்கிற விஜயநகர மன்னர் தான். இந்த வரலாற்று உண்மைகள் பற்றிய கல்வெட்டுகள் இந்த கோவிலில் தாங்க இருக்குது. தேவார பாடலை திருநாவுக்கரசர் பாடிய பெருமை பெற்ற திருத்தலம் இது. ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி இருக்குது. அதை தாண்டி உள்ளே போனீங்கன்னா வலதுபுறம் விநாயகரும் இடதுபுறம் முருகனும் இருக்காங்க. கோயிலோட வலதுபுறத்தில் அம்மன் சன்னதி இருக்குது. அம்மன் பேர் பாருங்களேன், தவள வெண்ணகையாளுங்கிற அழகான தமிழ் பேர்.
கோபுரத்தை அடுத்து இருக்கிற சுற்றில் வள்ளி தெய்வானையோட முருகன், வசிஷ்டர் பூஜை செய்த லிங்கம், மகாலட்சுமி, இதோட அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்காங்க. முன்னாடியெல்லாம் இங்கே பாலை செடிகள் அதிகமாக இருந்ததுனால பாலைவனம்னு அழைக்கப்பட்டதா சொல்கிறாங்க. இந்த கோவிலோட தல விருட்சமும் பாலை தான். மூலவர் பாலைவனநாதர், பாலைவனேஸ்வரர். முதலாம் குலோத்துங்க சோழன் தொடங்கி மூன்றாம் குலோத்துங்க சோழன் வரைக்கும் பல சோழ மன்னர்களோட பங்களிப்பு இந்த கோவிலில் இருக்கிறத கல்வெட்டு மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். இரண்டு ஊர்களையே இந்த கோவிலுக்கு தானமாக வழங்கியிருக்காங்கன்னா பாருங்களேன். தென் காவிரி கரைகளில் கட்டிய கோவில்கள் எல்லாமே சோழ மன்னர்களோட கலை பொக்கிஷமாக இருக்குது. சோழர்கள் மட்டுமல்லாமல் அதுக்கப்புறமா வந்த விஜயநகர பேரரசு, மராட்டியர்கள் இந்த கலை பொக்கிஷங்களை சீரமைச்சு வச்சதால தான் இன்றைக்கும் நமக்கு இந்த வரலாற்று உண்மைகளை தெரிஞ்சுக்க முடியுதில்லை. மீண்டும் ஒரு தேடலில் ஒரு வரலாற்று அதிசயத்தோடு சந்திக்கும் வரை நன்றி.